ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். வணக்கம் நண்பர்களே. பொதுவா ஆன்மீகத்துல நம்பிக்கை இருக்கிற ஒவ்வொருத்தரும் தங்களோட ராசிகளுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க, இன்னைக்கு நம்ம ராசி எப்படி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க. அதுபோல தங்களோட ராசிக்குரிய எழுத்துக்கள், அதனுடைய கற்கள், அதனுடைய திசை, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, கலர் எல்லாத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு தினமும் பின்பற்றிட்டு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில இந்த 12 ராசிகளுக்கும் உரிய பூஜை பொருட்கள் என்னென்ன இருக்குங்கிறத இந்த காணொலியின் மூலமா நான் சொல்லிடுறேன். இதை நீங்க தினமும் பூஜை செய்யும் போது வீட்டுல இந்த பொருளை நீங்க வச்சு கும்பிட்டு பாருங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பா கிடைக்கும். இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு அதிபதிகள் இருக்காங்க. இப்ப மேஷம் விருச்சிகத்துக்கு செவ்வாய் அதிபதி, ரிஷபத்துக்கும் துலாமுக்கும் சுக்கிரன் அதிபதி, மீனத்துக்கும் கன்னிக்கும் புதன் பகவான் அதிபதி, கடகத்திற்கு சந்திர பகவான் அதிபதி, சிம்மத்துக்கு சூரிய பகவான் அதிபதி, மகரம் கும்பத்துக்கு சனி பகவான் அதிபதி, மீனம் தனுசுக்கு குரு பகவான் அதிபதி. இந்த ராசிக்காரர்கள் எந்தெந்த பொருட்களை பூஜை அறையில வைத்து சாமி கும்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டமா இருக்குங்கிறது இப்ப நம்ம பார்க்கலாம். முதல்ல மேஷம் விருச்சிகம் இந்த ரெண்டு ராசிக்காரங்க. மேஷம் மற்றும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு உகந்த பூஜை பொருட்களாக குங்குமச்சிமிழ் மற்றும் துவரம் பருப்பு அப்படிங்கிறது இருக்கு. இந்த குங்குமச்சிமிழ் சிறிதளவு குங்குமத்தை பூஜை அறையில எப்பவுமே வச்சிருக்கணும். மண் பானையில சிறிதளவு துவரம் பருப்பை சேர்த்து உள்ள வைக்கணும். இது போல வைத்து சாமி கும்பிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு பண வரவு அதிகமா இருக்கும். அடுத்ததா ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்கள் எந்த பொருளை பூஜை அறையில வச்சு சாமி கும்பிடணும்னு பார்க்கலாம். ரிஷபம் மற்றும் துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு கிண்ணத்துல இலவங்கம் போட்டு தினமும் பூஜை செய்தால் கடன் சுமை குறையும். மேலும் அவர்களது வாழ்க்கை மகிழ்ச்சியாக மாறும். அடுத்ததா மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்கு பார்க்கலாம். மிதுனம் மற்றும் கன்னி ராசிக்காரங்க பூஜை அறையில ஒரு கிண்ணத்துல பால் வைத்து பூஜை செய்தால் போதும், அவங்களுக்கு லட்சுமி கடாசம் பெருகும். மேலும் வீட்டுல பணம் பொருள் எல்லாமே சேர்ந்துகிட்டே இருக்கும். ஆகையால மிதுனம் கன்னி ராசிக்காரங்க பால் வைத்து வழிபடணும். அடுத்ததா சந்திர பகவான அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்கள் பூஜை அறையில வலம்புரி சங்க வச்சு பூஜை செய்யணும். இதனை தொடர்ந்து அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க கேட்ட வரம் அவங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா சிம்மராசிக்காரர்கள். இந்த சிம்மராசிக்காரர்கள் பூஜை அறையில வைத்து வழிபட வேண்டிய ஒரு பொருள் சந்தனக்கட்டை.
இதை வச்சு மேலும் அந்த சந்தனத்தை நெற்றியிலையும் வச்சு அவங்க வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்ததா தனுசு மற்றும் மீன ராசிக்காரர்கள். இவர்களுடைய அதிபதி குரு. இந்த தனுசு மற்றும் மீன ராசிக்காரங்க என்ன பண்ணணும்னா குண்டு மஞ்சள் அல்லது விரலி மஞ்சளை வச்சு பூஜை செய்யணும். அப்படி செய்யறதால உங்களோட வாழ்க்கையில எதுவுமே தடைப்பட்ட காரியங்கள் இருந்தா அவை முடிவுக்கு வரும். மென்மேலும் அவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். அடுத்ததா மகரம் மற்றும் கும்பராசிக்காரங்க. இந்த மகரம் மற்றும் கும்பராசிக்காரங்க கருங்காலி கட்டையை வச்சு பூஜை செஞ்சு பாருங்க, மிகச்சிறந்த நன்மைகளை நீங்க வாழ்க்கையில பெறலாம். இதுல உங்களோட வாழ்க்கை அதிர்ஷ்டமா மாறும். மேலும் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நம்பர்ல வாய்ஸ் மெசேஜ் மூலமா, குரல் பதிவு மூலமா நீங்க அனுப்பி உங்களோட சந்தேகங்களுக்கு தெளிவு பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.